ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கருணைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். வெஜ்ஜிலேயே கருணைக்கிழங்கு தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. ஆனால் அதை நம்ம வெறுசாக உப்பு மிளகா பொடி போட்டு வறுக்காமல் வித்தியாசமான முறையில் செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு அரை கருணைக்கிழங்கை நீள நீளமாக நறுக்கி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து அது கூட கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் புளிக்கரைசல் சேர்த்து கொஞ்சம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்குல ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுக்கும்போது நிறைய டீப் ஃப்ரை பண்ணி மொறுமொறுன்னு பொரிச்சு எடுக்க வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாகவே பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 4-5 பூண்டு, 7-8 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, சின்ன சீரகம், சோம்பு, கொஞ்சம் மிளகு சேர்த்து நல்லா வதக்கிட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்கை இதோட சேர்த்து கலந்து விடணும். கருணைக்கிழங்கை சேர்க்கும்போது அடுப்பை வேகமாக வச்சுட்டு கருணைக்கிழங்கை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிண்டு கலந்து விடணும். அப்போது கருணைக்கிழங்கோட எல்லா பக்கமும் இந்த மசாலா கோட்டாகி சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதம் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபீலே இருக்காது, நான்வெஜ் சாப்பிடாத ஃபீலே இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.